சபாஷ் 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 சபாஷ். ஏய் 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 அமதர் அமதர்.
அந்த நோட்ஸ் ஆஃப் லெட்டருக்காக தான் வந்துக்கிறாரு இப்ப. அதுக்கப்புறம் மாஸ்டர் வந்து என்ன கேட்டுக்கிறாங்க, நீங்க வந்து அரேஞ்ச் பண்ணி பாருங்க அப்பதான் தெரியும் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க மாஸ்டர். அப்புறம் மாஸ்டருக்கு டென்ஷன் ஆகாது. இப்ப இந்த நோட்ஸ் ஆஃப் லெட்டருக்கே மாஸ்டர் செவன் தான் கொடுக்குறாரு. முதல்ல ஜாப் சிலம்பத்துல சேர்த்ததே தப்பு.
அவர் எந்த ஊர்? அவரா?
ஆ ஆ இந்த ஊர் உடையதாங்கால.
ஆ, வீடியோ எல்லாம் போட்டிருந்தாங்கடா, உங்க ஊர் தான் இருந்தாரு.
இங்கே வருவார்.
ஆ.
இவங்க அக்கா இந்த ஊரில் தான் கட்டிக்கிறாங்க.
கிருதகாமியா, இந்த அங்க நாட்டை காந்தமேடு சிம்மாசனத்தில் அமர்ந்து நீதியான செங்கோலை கருத்திலே தாங்கி இருக்க முடியாத குடிமக்களுக்கு எவ்வித குறைபாடு என்று இல்லாது இருக்க முடியாத அரசாட்சி செய்து முடியாத மன்னன் இவர் யாரு?
வாங்க ஐயா. ஆ ஆமாங்க ஐயா. அப்படி கணத்திலே தாங்கி ஆ அப்படி நேராமல் ஆமா ஆ அப்படியா?
கண்ணமகாராஜன்.
போதுங்க போதுங்க இருடாப்பா.
கண்ணமகா ராஜனாக இருந்த போதும் ஒரு மன்னனாகப்பட்டவன் நாட்டை பரிபாலனை செய்து வருகின்றான்.
ஆமாங்க. ஆ
ஆனால் சாம வேத தான தண்டம் என்று தெரிவிக்க முடியாத சதுர விதமான உபாயங்களை நன்கு அறிந்து நாட்டை பரிபாலனை செய்து வர வேண்டும்.
அப்படி சொன்னால் ஆஹா உண்மைதாங்க ஐயா. ஆமா.
இதையெல்லாம் நன்கு அறிந்து நாட்டை ஒரு மன்னன் ஆண்டு வருகின்றான்.
ம்
ஆனால் அந்த நாட்டிலே இருக்க முடியாத குடிமக்கள் எல்லாம் அந்த மன்னவனை முறை செய்து காப்பாற்றும் மன்னவனை மக்களுக்கு இறைவன் என்று சொல்வார்கள்.
அப்படின்னு சொன்னால் ஆ ஆ ஆமா. சபாஷ் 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 சபாஷ். ஆ ம் ஆமா உண்மைதாங்க ஐயா.
அது மாதிரி இந்த அங்க நாட்டை நான் ஆண்டு வருகின்றேன். அப்படி ஆண்டு வந்திருந்தாலும் நான் வர முடியாத நேரத்துல வந்து
அந்த போதிலும் ஆ அதான்
என்னடா என்னடா என்ன அப்பால போன்ற
ஆ எல்லாம் பாவம் பணியில் உட்காந்துன்னு நம்மளை விட்டு ஒரு நாலு அடி அஞ்சு அடியில் ஒரு பந்தலை போட்டு அதுக்கு பந்தலை போட்டு வச்சுன்னு இங்கே உட்காந்து நாடகம் நடத்துகிறோம்.
போட்டு ஆ திட்டமா இடம் இருக்கு நம்மளுக்கு.
ஆ இங்கே போய் ஒத்து ஒத்து
ஆ ஒத்துனா ஒன்ன ஒத்துன்னு சொன்ன அது கிடையாது.
அப்புறம் என்னங்க? ஆ
ஒத்து மாத்தால
ஐயா துருசாங்கொக்கால ஊதவே, ஐயா துருசாங்கொக்கால ஊதவே ஊதவே.
ஆ பொட்டுக்கார அக்கா கெட்டுக்கார ஊதாவே, பொட்டுக்கார அக்கா கெட்டுக்கார ஊதாவே.
ஆ
ராஸ்கோல், இன்னைக்கு எவன் எப்படி ஓட போறானோ, இன்னைக்கு எவன் வந்தாலும் எங்கெங்க உருள போதும்.
அருமையான பாட்டுங்க. எவன் வந்தாலும் எங்கெங்க உள்ள போதும்.
தம்பி, நான் இப்படி இருக்குன்னு நினைச்சுக்க போறேன்.
ஐயாங்க ஐயா எனக்கு தெரியாது.
என் கோவம் எனக்கு கிளம்பிட்டுன்னு வச்சுக்க, என்ன உனக்கு தான் என்ன கேதியோ, இல்ல இந்த பையனுக்கு தான் என்ன கேதியோ.
ஐயோ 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 ஐயோ.
மாலை சொல்லிட்டு வந்துட்டேன். வெற்றி மாலைங்க.
ஆ
ஏய், அது மாதிரி ஒத்து அக்கால ஊத்துறதா?
ஏங்க ஐயா இருப்பா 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 இருப்பா.
அக்கால எந்த அக்கால ஊத்துறது?
உங்க பாடுனீங்களா ஐயா அருமையான பாட்டு.
என்னன்னு
துளசா உக்கால உதவி.
எந்த அக்கால போய் ஊத்துறது?
நான் எங்க பார்த்தேன்?
ஹேய், சாட்டி அடிச்சு அடிக்க மாட்டோம்னு பேசிக்கிட்டாங்க இன்னைக்கு.
விடுங்க, எனக்கு தெரியாது எந்தெந்த வேடம் எப்படி என்று.
ஆ அதான் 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 அதனால கொஞ்சம் குளிர் விட்டத்தனமா போச்சு உனக்கு இன்னைக்கு.
ஆ போதும் போதும் விடுங்க, ஆகட்டும்.
சரி போகட்டும், அந்த அக்கால கிடையாது.
ஆ ஆ
நான் மறுபடியும் நேரத்திலே தான் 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 அப்படி என்று மேல வாத்தியங்கள்.
இந்த இன்னிசை கருவிகள். ஆ
அக்காலை என்றால் அம்மன் கோயிலில் வீதி விழா சாமி வரும்போது நல்லா அந்த யானை தந்த மாதிரி இருக்கும்.
ஆ அப்படி வரும்பொழுது ஆமாம் அப்படியா நேரா.
ஆ அப்படி வச்சுக்கொண்டு ஊதுவார்கள்.
ஆ ஆ ஊ ஊ சாபாஷ்.
அப்படி ஊதிக்கின்ற பொழுது அது இருக்க முடியாத அந்த கிராமத்தில் இருக்க முடியாத சுத்து வட்டார கிராமத்தில் எல்லாம் பாஞ்சாலி அம்மனுக்கு அந்த கிராமத்துல கொடியேற்று செய்து விட்டாங்க.
ஆ ஆ ஆமாங்க.
அம்மனுக்கு திருவிழா நடக்குது அப்படின்னு அந்த ஆழத்தை வைத்து கண்டுபிடிச்சாங்க.
ஆ ஆமா
சாமி கிளம்பிடுது அப்படின்னு கூத்த ஆரம்பிக்க போறாங்க அப்படின்னு அதை கணக்கு செய்து பெரியோர்கள் எல்லாம் வருவார்கள் நாடகம் பார்க்க.
அப்படின்னு சொல்லுவாங்க, நினைப்பார்கள். ஆ சபாஷ் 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 சபாஷ்.
இப்ப எந்த ஒத்துமை அதெல்லாம் நம்ம பார்க்கறது
இந்த ஒத்தெல்லாம் இப்போ அறுபது வச்சுட்டாங்க.
எதுவும் கிடையாது இல்லையா?
ம்
பேசாத பேசாத பேசாத
அம்மா உபயகாரம்மா, பனி பனி அம்மா பனி அம்மா. ஆ நல்லது நல்லது ஐயா. பே பேசி நிறுத்துருங்க கம்முன்னு.
அப்படி. மந்திரியார்,
ஆ
இப்படி இந்த கர்ணமகா ராஜனுக்கு இவ்வளவு மேல வார்த்தையை போடு வருகின்றேன்.
ம் ஆஹா ஆமா ஆ
அப்படி வந்திருந்த பொழுதும் உலகத்திலேயே நாலு வள்ளல் இருக்கின்றார்கள்.
அது யாராருங்க? ஆ மூணு வள்ளல், ஆ சரிடா.
முழு வள்ளல், முக்கா வள்ளல், அரை வள்ளல், கால் வள்ளல்.
இங்க பூரா என் வீட்டு பக்கத்தில் தாங்க ராணுவா. ஓ பொழுது வெடிஞ்ச உடனே நேராக கரண்டைக்கு சரா கறி தான் போடுறானுவ.
இந்த நாலு வள்ளலிலே முதன்மையா இருக்க முடியாத முழு வள்ளல் இருக்கின்றாரே, அவர்தான் சிபி சக்கரவர்த்தி.
ஆ ஆ ஆமா ஆ சக்கரவர்த்தி.
அந்த சிபி சக்கரவர்த்தி இருக்கின்றாரே, ஒரு நாள் தினத்திலே ஒரு
ஆமா ஐயா. ஆ
நீ பெருசா வச்சிருந்ததானே?
வேடுவன் ஆனவன் கானகத்து
ஆஹா
பெருசா வச்சிருந்தது
மார்க்கமாக ஒரு பானத்தை எடுத்து ஒரு சிறிய புறா மீது
ஆமா ம் ம்
நீ வச்சிருந்த வச்சிருந்த
அடித்தான்.
சாபாஷ்.
அப்படி அடித்த உடனே அந்த புறாவானது அடிபட்டு என்னை யாராவது
ஆமா ம் ஆமா
பேச ஆடுறியா?
காபத்தை செய்யுங்களா ஐயா அப்படி
ஆஹா
பேச ஆடுறியா?
என்று அபயம் அபயம் அப்படி என்று வருகின்ற சமயம் சிபி சக்கரவர்த்தி
ஆஹா
தெரியலையா?
நாட்டில் அமர்ந்திருந்தார்.
சாபாஷ்.
அவருடைய மடி மீது வந்து விழுந்தது இந்த புறா.
அந்த புறா.
ஐயோ, இந்த புறா உயிருக்காக பயந்து நம்மளை நம்பி நமக்காக அபயம் உயிரை காபத்து பண்ணுவார்கள் என்று நம்ம மடியில வந்து விழுந்துருக்கு.
ம் ஆமா ம் ஆஹா ஆஹா
இந்த புறாவை நம்ம தான் காபத்து செய்யணும் அப்படி என்று மனதிலே எண்ணி அந்த புறாவுக்கு அபயம் கொடுத்து அதுக்கு கட்டு கட்டு போட்டு அவர் வச்சுன்னு இருக்கிறாரு.
ஆமாங்க. ம் ஆஹா ஆமா அப்படி அப்படி பத்திரப்படுத்தி வச்சிருக்காரு.
ஆ அந்த அம்பு விட்டானே அவன் சும்மா இருப்பான ஒண்ணு மாதிரி கைமியாட்டி.
ஆ
அவன் என்ன பண்ணான் தெரியுமா?
ஆ ஆ ஆ
ஆய், நம்ம பானத்தை விடுத்த புறா ஏதோ ஒரு இருக்க முடியாத அரசன் மீது போய் உட்கார்ந்து இருக்குது.
ஆமா அப்படி உட்காந்து போச்சா ஐயா.
வந்தா அந்த நாட்டுக்கு ஏமண்ணா அந்த புறாவை நான் பானம் தொடுத்தேன், அந்த புறா எனக்கு சொந்தம், அதனால அதை என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு கேட்கிறாப்புல.
ம் ஆமா ஆ கொடுங்க முத. ம் சாபாஷ். ம் ம் ஆமா நிறுத்தும்.
இவரு பார்த்தாரு, டேய் வேடுவா, என்னத்த நிறுத்தும்?
ஆ பேசுவதை நிறுத்தும். ஆ ஆ ஆ
டேய் வேடுவா, இப்படியாக உனக்கு தேவை மாமிசம், ஏதாவது ஒரு கறி நீ என் நாட்டுக்கு சாப்பிடணும், அதனால நீ இந்த புறாவை கேட்கிற, உனக்கு மாமிசம் நான் கொடுக்குறேன், எடுத்துக்கிறியா அப்படி கேட்ட உடனே பார்த்தான் அந்த வேடுவன் சம்மதம் என்று தெரிவிக்க ஒரு தெராசு தட்டை கொண்டாந்து வச்சது.
அதேதான். ம் ஆமா என்ன மாமிசம் வேணாலும் ஏற்றுக்கிறியா? ஆ ஆமா ம் சாபாஷ். ஆமா ஆ அப்படி வைத்தார்.
தெராசு தட்டை வைத்து புறாவை ஒரு தட்டுல வச்சாரு. அது என்னென்ன தட்டு வெறுமனு இருந்தது, கத்தி எடுத்தாரு.
ஆமா ஆ ஆமா
கத்தி எடுத்து அவர் சதி புறா அறுத்து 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 அந்த இடத்துல வைக்கிறார்.
ஐயோ ஐயோ
நீ செய்வியா அந்த காரியம்?
எனக்கு என்ன இருக்குது, நான் போய் போனேன். ஆ ஆ
அப்பேற்பட்ட சிபி சக்கரவர்த்தி அந்த மாமிசெல்லாம் தன்னுடைய தசையெல்லாம் அவரே தன்னைத்தானே அறுத்து வைத்தார் சிறிய புறாவுக்காக.
ஆமா அடுத்து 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 வை. ஆமா ம் ஆஹா முழு தன்னுடைய உயிரே தத்தம் செய்தார் அந்த புறாவிற்காக.
அப்பேற்பட்டவர் முழுவல்லர். ஆமா, முழு வள்ளல், முக்கா வள்ளல் சொன்னது அவரு தெரியாது உனக்கு.
ஆ அது யாருங்க? அதுக்கு
அமணன் குமணன் அப்படி என்று ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி.
ஓ அமணன் குமரன்.
குமணன் அந்த அமணனா விளங்கும்படியானவன் பெரியவன் அண்ணன்.
ஆ ஆ அண்ணன்
அவனுக்கு என்ன பண்ணாங்க, நாட்டு அரசு பொறுப்பு அவன்கிட்ட கொடுத்துட்டாங்க, சின்னவனுக்கு கொடுக்கல.
அவனு கொடுத்துட்டாங்க. அது கொடுக்கல,
அதனால அவனுக்கு மனசுல ஒரு வைராக்கியம் கோபம்.
வந்து போச்சு. ம்
நாட்டு அரசு பொறுப்பு விருது கொடுத்தாங்களே அண்ணன் கிட்ட, அவர் என்ன பண்ணாரு, இல்ல இல்ல இல்லன்னு யாரு வந்து அவர் வீட்டு வாசல் போய் நின்னாலும் அனைத்துமே வாரி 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 வாரி.
ஆமா ம் ஆ வாரி வாரி கொடுக்குறது.
அப்படி தானம் செய்து கடைமுடிவு நேரத்துல ஒண்ணுமே இல்லை அவர்கிட்ட, நிராயுத பாணியா இருக்கிறார், பொன்பொருள் இல்லாத.
ம் ம் நிராயுத பாணியா இருக்கிறார். ஆ ஆ ஆமா.
அந்த நேரத்துல ஒன்ன மாதிரி ஒரு எளியோர் ஓடி வந்து, ஐயா எனக்கு ஏதாவது தானம் கொடுங்க, என் குடும்பம் இப்படி கிடக்குது, நீங்க கொடுத்தா அந்த வயசுல என் குடும்பம் பிழைக்கும் அப்படின்னு கேட்கும்போது, இப்ப என்னிடத்துல ஒண்ணுமே கிடையாது, வேணும்னா ஒரு ஒரு வேலை சொல்றேன், அதை செய்தா உனக்கு பொன்பொருள் கிடைக்கும் அப்படின்னு சொன்ன உடனே என்ன என்று கேட்க, என் தம்பி இருக்கின்றானே, என்னுடைய தலையை யாரு வெட்டி எடுத்துன்னு வராங்களோ அவங்களுக்கு ஆயிரம் பொற்காசு கொடுக்குறோன்னு சபதம் கொடுத்துட்டான்.
ம் ஆமா ஆ ஆமா ம் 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 ஆஹா அது கிடையாது. ஆமா அந்த வேலையா ஆ பெருமை கிடைக்கும் ஆமா. ம் ஆமா ஆமா சாபாஷ்.
அதனால இருந்தாங்க கத்தி, இந்த வாளை எடுத்து என் தலையை வெட்டி கொண்டு போய் என் தம்பி கிட்ட கொடுத்தீங்கன்னா அவன் உங்களுக்கு பொற்காசு கொடுப்பான், அதை வச்சுக்கின்னு நீங்க குடும்பம் பண்ணுங்க அப்படின்னு அவர் சொன்னாரு.
ம் ம் ஆமா ஆ சாபாஷ். பலே. என்னங்க இது? ஆ ஆ ம் ம்
சொன்ன உடனே அதன் பிரகாரம் தலையை வெட்டி எடுத்து போய் கொடுத்தான், காசு வாங்கி போட்டான்.
குமணங்கிட்ட. ஆ ஆ ஆமா.
அப்ப அவரு முக்கா வல்லல்.
மூக்கா வள்ளல்.
ஆமா,
ம் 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 ஆ
பாத்தியா மாமா? பீத்திக்கினியா?
ஆ
பீத்திக்கினாவா? ஏய் பாத்துக்கினியாடா?
என்னங்க இது பாருங்க. ஆ
அவர் முக்கா வல்லல் அரை வல்லல் அப்படி என்று தெரிவித்தேனே, அவர் யார் தெரியுமா?
ஆ ஆ ஆமா. ஆ
அயோத்தியா அப்படி பார்த்தாலும் முடியாது ஹரிச்சந்திர சக்கரவர்த்தி.
சாபாஷ். ஆமாங்க ஐயா.
அதாவது விஸ்வாமித்திரத்திலே செய்த சத்தியம், கொடுத்த வாக்கு, அந்த வாக்கின் பிரகாரம் நாடு நகரம் எல்லாம் தானம் செய்து அனைத்தையும் இழந்து மனைவி மக்களை இழந்து சத்தியத்தை காபந்து செய்தார் அந்த ஹரிச்சந்திர சக்கரவர்த்தி.
ஆமா. வாக்கு. ம் தானம் செய்து ஆமா அப்படி இழந்து அவர்
அதனால அவர் அரை வள்ளல்.
ஆறை வள்ளல்.
கால் வள்ளல் யாரா தெரியுமா உனக்கு?
இல்லைங்க, நான் எங்க பார்த்தேன்?
கால் வள்ளல் இவர் தான். நான் சொல்லல, நாட்டுல இருக்க முடியாத மக்கள் சொல்றாங்க.
ஆ மக்கள் சொல்றாங்க. ஆ
அப்படி கால் வள்ளல் இந்த கர்ணன் அப்படி என்று சொல்லுகின்றார்கள்.
ஆமா. ஆ
அதன் அது எதனால எனக்கு அந்த பேர் வந்து தெரியுமா?
ஆ எதுக்கு எதுக்கு?
ஏய், கேட்ட பாரு.
ஆ.